கனவு. 90வது பிறந்த நாளில் 90 அறிஞர்களுக்கு நான் விருது கொடுக்க வேண்டும் என்கிறார். 21 விருதுகள் மட்டும்தான் கொடுத்து இருக்கிறேனே என்று ஏங்குகிறார். நண்பர்களே, இதுதான் எழுச்சி. எப்படி சொல்ல வேண்டும் என்றால், நான் 8ஆம் வகுப்பு பள்ளியில் பயிலும் பொழுதே பழகும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றவர். அவர் வரும் பொழுதே நாங்கள் எல்லோரும் 3 பிள்ளைகள் எல்லோரும் மகிழ்ச்சியாக அவருடைய குற்றால அருவி போல இருக்கும் என்ற அந்த மீசையை பார்த்து நாங்கள் எல்லாம் பெருமிதமடைந்தோம். இப்படி ஒரு மீசையா என்றெல்லாம் நாங்கள் எண்ணி எண்ணி வியந்தோம். எங்கள் பள்ளியினுடைய நண்பர்களிடம் போய் நாங்கள் பெருமிதமாக சொன்னோம், எங்கள் அப்பாவுக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், பெரிய மீசை உடையவர் என்று நாங்கள் அவர்களை அச்சமூட்டினோம். அவரும் எந்த யாரும் நான் 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது, நான் சொல்வது ஒரு 43 ஆண்டுகளுக்கு முன்பு, தன்னந்தனியாக இவர்கள் இருவர் மட்டும் அமெரிக்காவிற்கு சென்றார்கள். அமெரிக்காவில் செல்லும் பொழுது இவர்கள் முதலில் போய் இருந்தது லண்டன். லண்டனில் ஒரு 10 நாட்கள் இருந்துவிட்டு பிறகு சான் பிரான்சிஸ்கோக்கு போகிறார்கள். என்னுடைய தந்தையார் வியந்து வியந்து சொல்வார், எனக்கு எந்த விதமான கலக்கமோ அச்சமோ எந்த இதுவும் இல்லை விமானத்தில். ஏன்னா நீங்க நினைத்து பாருங்கள், அமெரிக்கா 43 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அங்கு இருக்கின்ற அந்த விஞ்ஞான வளர்ச்சியை கண்டு மலைத்து போய் இவர்கள் இருவரும் ஒரு சிங்கம் புலிகளைப் போல அங்கு உலா வந்தார்கள். இவர்கள் போய்தான் கவிஞர் கண்ணதாசனை ஆற்றுப்படுத்தினார்கள். அப்பொழுது அவர் அங்குதான் பிறகு உயிர் நீங்குகிறார். அப்பொழுது அவர்கள் இருவர் தான் போய் கவிஞர் கண்ணதாசனிடம் மிக துணிவாக பேசக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் நம்முடைய பெருந்தவிக்கோ அவர்கள். என்னுடைய அப்பா அவர் சொன்னது போல சற்று தயங்கினாலும், நானெல்லாம் மாநில கல்லூரியில் மாணவராக நாங்கள் எல்லாம் இருந்த பொழுது எங்களுடைய பேராசிரியர் மறைமலை ஐயா அவர்களுடைய தலைமையில் ஆண்டவரும் நானும் சில நண்பர்களும் தர்ம பிரகாஷ் திருமண மண்டபத்தில் அன்றைக்கு எழுத்தாளர்கள் என்ற பெரும் புகழுடைய ஜெயகாந்தன் அவர்களும் தீபம் நா பார்த்தசாரதி அவர்களும் மேடையில் இன்னைக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். யார் சொன்னது உங்களுக்கு? யார் இந்த ஆதரவு தந்தது? யாரிடத்தில் நீங்கள் பேசுகிறீர்கள்? அருள் எடுடா அந்த நாற்காலியை என்று தூக்கி எறிந்தார். நாங்கள் எல்லாம் அப்ப பார்த்தா ஆண்டவர் ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டார். நான் மட்டும்தான் அவர் அருகில் நின்றேன். எடுத்து தூக்கி போடு முதல் அவங்க மேல என்ன.
அவருடைய அதே துணிவுதான் சென்ற ஆட்சியில் லண்டன் மாநகரத்தில் அந்நாளைய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் சென்ற பொழுது பேசுவது பொய், நீ நிறுத்து என்று லண்டனிலே சொல்லி ஆற்றுப்படுத்தினார். அவருடைய அஞ்சாமைதான் அவருடைய வாழ்வினுடைய மிகப்பெரிய சிறப்பு. எதற்கும் அவர் அஞ்சியதும் இல்லை, அவர் சொன்னது போல அவர் கெஞ்சியதும் இல்லை. அவர் ஒரு ரொம்ப அருமையான ஒரு கருத்து சொன்னார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு எதுவும் தரவில்லையே என்று எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கு என்று சொன்னார். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிறப்பு பாருங்கள், அவருடைய வாழ்விற்கு பிறகு அவருடைய நூல்களை எல்லாம் நாட்டுடைமை செய்தார். அவருக்கு தமிழியலன் சொல்லி காட்டினார். அவருக்கு ஒரு கல்லூரி தொடங்க வேண்டும் என்ற ஒரு கனவு இருக்கிறது என்று சொல்லி சுட்டி காட்டினார். நண்பர்களே, அது என்ன கல்லூரி? மகன் ஆண்டவர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சிக்குழு உறுப்பினராக சில நாட்களுக்கு முன்புதான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கல்லூரியை விட பல்கலைக்கழகத்தையே பார்த்து சீராக்கம் செய்யக்கூடிய ஒரு மைந்தரை அவர் ஈன்றிருக்கிறார். மிக அருமையாக அவருடைய கவிதையில் திருவள்ளுவன் அவர்களை பற்றி குறிப்பிட்டார். தமிழ் பணியினுடைய வேர் அவர். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி இந்த தமிழ் பணி என்ற ஒரு இதழ் அவர் ஏறக்குறைய ஒரு 40-50 ஆண்டுகளாக அதிலிருந்து பல கட்டுரைகளையும் கவிதைகளும் எழுதிய மாபெரும் அறிஞர்கள் இருக்கின்றார். அவர் ஒரு தமிழாசிரியர், ஒரு இஸ்லாமிய திருவல்லிக்கேணியுடைய இஸ்லாமிய பள்ளியில் ஒரு தமிழாசிரியர், நூலாசிரியர், கவிஞர் என்ற மாபெரும் சிறப்பு. எனக்கு என்ன ஒரு பெரிய பெருமை என்றால், சேதுபதி அம்மா அவர்கள்
1974ஆம் வருஷம் தமிழ்
50 ஆண்டு பொன்விழா, அவங்க சேதுபதி அம்மா மாதிரி ஒரு இன்முக திலகத்தை நீங்கள் பார்க்க முடியும். யார் பார்த்தாலும் என்னையெல்லாம் அவர்கள் சீராட்டி பாராட்டினார்கள். அன்னம் படைத்த தாய். அவர்களுடைய நினைவாக ஒரு பாட்டு கவிதை யாரோ பாடிக்கொண்டிருந்தார்கள் நான் வரும்பொழுது. அது அவருடைய கவிதை என்றுதான் சொன்னார்கள். அந்த அம்மா அஞ்சவே இல்லை. ஏன்னா யானைக்கு பிறகு ஏக்கம் இருக்குன்ற மாதிரி எல்லாம் கவிதை இருக்கு. அவங்க இன்னொருத்தர் சொன்னா பாருங்க, குப்கி யானை, யானைக்கு வேழத்துக்கு என்ன துன்பம் வரும்? அவர்களுக்கு மிக நன்றாக தெரியும், தான் இல்லை என்றாலும் ஆண்டாண்டுகளாக தமிழ் பணியை தங்குதடையின்றி அவர் ஒருவர் செய்வார். அவர் செய்கின்ற பணிகள் அத்தனையும் அவருடைய திருப்பிள்ளைகள் அதை தாங்கி செல்வார்கள்.
இங்கு இவர்கள் இருவர் மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இன்னும் இருவர் இருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் ஏதாவது வேறுபாடு சொன்னாலும் மாறுபாடு சொல்ல துணிந்தாலும் அந்த அங்கிருக்கின்ற கவின் அவர் ஒரு போர்க்கொடி ஏந்துவார். ஆக ஒரு இயக்கமே நடத்தி கொண்டிருக்கிறார் எங்களுடைய ஐயா. இந்த இயக்கத்திற்கு இப்பொழுது கூடுதலாக நீங்கள் எல்லோரும் கவிஞர்கள், அறிஞர்கள், சொல்லறிஞர்கள் என்று இது ஒரு 90 வயது பெரியவருக்கு இப்படி ஊரார் முழுக்க அவருடன் இருந்தால் 100 என்ன 150 170 கூட தாண்டி செல்லலாம். முதியோர் பலர் தங்களிடம் யாரும் பேசவில்லையே என்றுதான் இயங்குகிறார்கள். ஏன் ஒரு சான்று சொல்லுகிறேன். என்னுடைய இல்லத்தில் என்னுடைய மாமனார் வந்து போவார். வந்து போகும் பொழுதெல்லாம் சொல்வார், எப்படியெல்லாம் பேசாமல் இருக்கிறது என்பது நான் இல்லங்களில் நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். அவருக்கு 70 75 வயதுதான். ஒரு ஏக்கம். ஒரு இன்றைக்கு அந்த முதியோர் வாழ்வை எடுத்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யாரும் எங்களுடன் பேசுவதில்லை என்ற பொழுது ஒரு 90 வயது பெரியவர் ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டார். இது ஒரு கட்டமைப்பு. எண்ணி பாருங்கள், இரவு 9 மணி களையவில்லை கூட்டம். நான் கூட நினைத்தேன் பரிசுகள் பெற்ற பிறகு எல்லோரும் போய்விடுவார்கள். ஏனென்றால் நான் அந்த பழக்கத்தில் ஆட்பட்டு நான் எங்களுடைய மாண்புமிகு அமைச்சரிடம் முதலில் சொல்வேன், ஐயா முதலில் நாம பேசி விடுவோம். எதுக்குங்க நம்ம விருது கொடுத்துடலான்னு. இல்லையா இருக்கட்டையா, நாம ஒரு விழா பேருரை நீங்க பேசி முடிச்சிருங்கயா, அப்பதான் எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும், நானும் கூட கூட பேசிடுறேன் ஐயா. ஏன்னா விருது பெற்ற பிறகு அவர்கள் எல்லாம் பறந்து விடுவார்கள் ஐயா என்றான். அப்படி இல்லையே. திருவள்ளுவன் ஐயா என்னிடம் நான் கூட சொல்ல நினைத்தேன், நான் வேண்டும் என்றால் முதலில் பேசி விடுகிறேன், பிறகு பரிசுகள் கொடுக்கலாம் என்றேன். அவர் இருங்கன்னார். அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்னாரு. இல்ல எனக்கு ஒண்ணு இல்ல அவசரம், எல்லாரும் போய்விடுவார்களே என்றேன். பாருங்க, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தருமா. எனக்கு இன்னொரு ஒரு தமிழியலன் ஒரு அழகான ஒரு கருத்தை சொன்னார். இது சென்னையாக இருக்கிறது, என்னால் சென்னையில் இன்னும் எண்ணி பார்க்க முடியவில்லை. ஆனால் மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கத்தில் இயக்குநராக கூடுதல் பொறுப்பில் நான் இப்பொழுது இருப்பதனால் நான் என்ன செய்தேன் என்றால், அங்கு ஒரு 100-லிருந்து 150 பேர் அமருகின்ற ஒரு அருமையான அரங்கம் உள்ளது. அந்த அரங்கத்திற்கு நான் வருகிற வரை ஏதோ ஒரு தொகை என்று சொல்லி வாடகை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் சென்றவுடன் முதலில் நான் செய்த ஆணை என்னவென்றால், இது அறிஞர்களுக்கு நிகழ்ச்சி நடத்துங்கள், நூலாய்வு நடத்துங்கள், திறனாய்வு கூட்டம் நடத்துவோம், கவிஞர்களை அழைத்து அவர்களுடைய கவிதைகளை சொல்ல வையுங்கள், எந்த விதமான தொகையும் அவர்களிடம் கேட்காது.
அவர்களுடைய நேரம் எப்படி வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளட்டும், அவர்கள் ஞாயிறு வரட்டும், வார நாளில் வரட்டும், இரவு 9 மணி வரை அவர்கள் வந்து பயன்படுத்த வையுங்கள் என்று சொன்னேன். அது மிக மகிழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் இங்கிருக்கின்ற அவையினர் அனைவரிடமும் மதுரைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் அதை பயன்படுத்தலாம் என்பதற்கு உங்களுக்கு நான் இப்பொழுதே உறுதிமொழி வழங்க விருப்பப்படுகிறேன். எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் கூட சொன்னார், சென்னையில் இப்படி ஒரு அமைப்பு நாம் தொடங்க வேண்டும். அவர் ரொம்ப ரொம்ப குறிப்பா சொல்வார், காந்தி மண்டபத்தை போய் பாருங்க, இங்க இருக்கின்ற நம்மளுடைய நினைவு மண்டங்கள் எல்லாம் நாம் விழா நடத்த வேண்டும், அங்கு நூல் ஆய்வு கூட்டங்கள் நடத்த வேண்டும். நீங்க ஒரு நினைத்தே பார்க்க முடியாது, பல பேர் இங்க நீங்கள் காந்தி மண்டபத்தில் போயிருப்பீர்கள், இப்ப அண்மையில போய் பார்க்க வேண்டும். ஒரு மாபெரும் அரங்கமாக, திறந்தவெளி அரங்கமாக இப்பொழுது அது காட்சியாக இருக்கிறது. பயன்படுத்துங்கள் என்றுதான் இப்பொழுது மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து எங்களை வலியுறுத்தி வருகிறார். நண்பர்களே, அவர் சொன்னது போலதான் இது தமிழ் ஆட்சி நடத்துகின்ற ஆட்சி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விருதுகளை வழங்கச் சொல்லி வலியுறுத்தி இன்றைக்கு நிரம்ப விருதுகள் உள்ளது. அவர் சொன்னது போலதான் பல தகுதி வாய்ந்தவர்களை அடையாளம் கண்டுகொண்டுதான் விருதுகள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கிடம் சிறந்த நூல் பரிசுகள் வழங்கப்படுகின்றது. என்னுடைய ஒரே வேண்டுகை, உங்களுடைய இல்லத்து நண்பர்களுடைய பள்ளி பிள்ளைகள் இளந்தலைமுறையை பற்றி அவர் அதிகமாக சுட்டிக்காட்டியது போல திருக்குறளை 1330 குறட்பாக்களையும் முற்றோதல் செய்கின்ற, மனப்பாடம் செய்ய வைக்கின்ற ஒரு ஆற்றலை நீங்கள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும். இதனுடைய ஆற்றலுடைய நுட்பம் என்னவென்றால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 1330 குறட்பாக்களையும் ஒப்பிக்கின்ற ஒவ்வொரு மாணவனுக்கும் 15,000 ரூபாய் தொகை வழங்கலாம் என்று ஆணையிட்டிருக்கிறார். அப்படி ஒரு கணக்கு போட்டு பார்த்தீர்கள் என்றால் நாளது வரை ஒரு ஆண்டுக்கு ஒரு 400 பிள்ளைகள் தான் தமிழ்நாட்டிலேயே ஒப்பிக்கின்றார். அது அப்படி நாம் பார்க்கக்கூடாது. நான் என்னுடைய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கும் என்னுடைய உதவி துணை இயக்குநர்களிடம் என்ன வலியுறுத்துகிறேன் என்றால், இது தமிழ்கூறு நல்லுலகத்தினுடைய ஒரு பகுதிக்கு நீங்கள் இங்கே இருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லோரும் ஒரு ஊற்றுக்கண்ணாக ஒரு 1000 பிள்ளைகளாவது தமிழ்நாட்டில் மனப்பாடம் செய்ய வேண்டும்.
என்று நாம் அந்த ஒரு கோட்பாட்டை எடுத்துக்கொண்டால் தொகை எப்படி என்றால் 15,000 1000 பேருக்கு கொடுக்கிறோம் என்றால் அது கோடி திட்டமாக மாறுகிறது. இல்லை என்றால் இப்பொழுது லட்சத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது கோடியாக மாற்ற வேண்டும் என்றால் உங்களை போன்ற கவிஞர்கள், நூலாசிரியர்கள், அறிஞர்கள், இன்றைக்கு விருது பெற்ற நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டிலிருந்தே தொடங்கலாம், உங்கள் நண்பர்களிடம் சொல்லலாம். என்னை போல அங்கங்கு நீங்கள் செல்லுகின்ற மேடைகள் எல்லாம் இந்த சொல்லுகின்ற வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டு இளந்தலைமுறையினர் இப்பொழுது ரொம்ப விழிப்பாக இருக்கிறார்கள். பெருங்கவிக்கோ அவர்கள் கவலைப்பட்டது போல மொழி மீது அவர்களுக்கு மிகுந்த விழிப்புணர்வு இப்பொழுது இருக்கிறது. அதுவும் பேராசிரியர், முதல்வர் நாள்தோறும் இளைஞர்களுடன் தான் அவர் திளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் ஒரு மகிழ்ச்சிக்கான செய்தி, தூத்துக்குடி மாவட்டத்தில் 2 மாணவிகள், 10ஆம் வகுப்பு ஒரு மாணவி, 11ஆம் வகுப்பு மாணவி, சிலப்பதிகாரத்தை முழுமையாக அவருடைய 31 காதைகளையும் மனப்பாடமாக அவர்கள் ஒப்பித்திருக்கின்றார்கள். அப்பொழுது நான் அண்மையில் தஞ்சையில் திரு கூவே பாலசுப்ரமணியன் அவர்களை போய் சந்தித்த பொழுது அவர் என்னிடம் பெருமிதமாக சொன்னார், மூதறிஞர் வாசுப்பாவிடம் நாங்கள் எல்லாம் பாடம் படித்தவர்கள், எங்களுக்கு ஒரு கடமை எப்பொழுதும் எங்களுடைய பேராசிரியர் சொல்வார், நீங்கள் இவ்வளவு பாடல்களை மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததனால் நான் சிலப்பதிகாரம் முழுவதையும் மனப்பாடமாக நான் சொல்வேன் என்று சொன்னார். அவருக்கு வயது 80, 81. நான் உடனே சொன்னேன், 10ஆம் வகுப்பு மாணவி மனப்பாடமாக சிலப்பதிகாரம் சொல்லுகிறார்கள் தூத்துக்குடியில் என்று சொன்ன பொழுது மலைத்து நின்றார். அவர் சொன்னார், நான் இளங்கலை தமிழிலக்கியம் முடித்த பிறகு முதுகலை படிக்கும் பொழுதுதான் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று பேராசிரியர் வாசுப்பா சொல்லிதான் செய்தேன். இது என்ன பெரிய வியப்பு, ஒரு பள்ளி மாணவி இவ்வளவு தூரம் எழுச்சியாக இருக்கிறது என்றால் இதுதான் தமிழ்நாட்டினுடைய தமிழ் வளர்ச்சிகளுடைய மாபெரும் எழுச்சி என்று சொல்லி மூதறிஞர் பெருங்கவிக்கோ அவர்கள் நெடுநாள் வாழ்வார், நம்முடன் பல கூட்டங்களில் கலந்து கொள்வார். அவருடைய அந்த சிங்க குரலிலேயே நம்மை எல்லோரையும் அதட்டுவார். அவருடைய கண் பார்வையிலேயே குடும்ப உறுப்பினர்களை மிரட்டுவார். அந்த பணிகள் எல்லாம் தங்கு தடையின்றி அவர் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவருடைய பெரியப்பாவிடம் நான் வைக்கும் கோரிக்கை.
யாருக்கும் நீங்கள் அஞ்ச தேவையே இல்லை. காரணம், இன்றைக்கு அவர் சொல்லிக் கொடுத்த பாடம்தான் சில நிலைகளில் நாங்கள் எல்லாம் வீறு கொண்டு நடக்கிறதற்கு ஒரு நல்வாய்ப்பாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சேதுபதி அம்மையார் அவர்களுடைய தவப்பயன் அந்த திருப்பிள்ளைகள் எல்லோரும் மாபெரும் புகழிலும் நீடுநிலை செல்வத்திலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தங்களுடைய தந்தையார் எடுக்கின்ற ஒவ்வொரு பணிக்கும் அவர்கள் முன்னின்று எடுத்து செய்கின்றதற்காகவே குடும்ப உறுப்பினர்களுக்கும் நான் தமிழ் வணக்கம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியப்பா பெருங்கவிக்கோ அவர்கள் நீடு வாழ்க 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 என்று வாழ்த்துவதோடு விருது பெற்றிருக்கின்ற கவிஞர்கள் எல்லாம் பெரும்புகழ் பெருக, உங்களை எல்லோருக்கும் இன்னும் விருதுகள் காத்திருக்கிறது என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.